நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், உள்ளங்கை உயர்ந்தால் வாழ்க்கை உயரும். உள்ளங்கை உயர்ந்தால் வாழ்க்கை உயரும். செவ்வாய் மங்களம். அதாவது உங்களுடைய கையை பாருங்கள், உங்களுடைய உள்ளங்கை குழி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு உண்டு அப்படிங்கிறத நீங்க தீர்மானிச்சுக்கலாம். இப்ப நம்ம ஒரு கையை பார்க்குறோம் சார், ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், ஆனா பெண்ணான்னு பார்த்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், வயசு என்னன்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, கையில் உள்ளங்கை குழி இல்லாமல் நல்லா மேடாக எல்லாமே நல்ல மேடுகள்லாம் நல்லா சிறப்பாக இருந்துருச்சுன்னா, உள்ளங்கை குழி இல்லாமல் மேடாக இருந்துருச்சுனாவே வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு உண்டு, மங்களம் உண்டு. இப்போ உள்ளங்கை உயர்ந்தால் வாழ்க்கை உயரும், செவ்வாய் மங்களம். இப்போ நம்ம பெரியவர்கள்லாம் வாழ்த்தும் போது மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. மங்களம்னா எல்லாமே சிறப்பாக நடக்கிறதா மங்களம்னு பேரு. இப்போ நம்ம கையில உள்ளங்கை, அதாவது செவ்வாய் வந்து எங்க இருக்காரு? செவ்வாய் சிறந்திருந்தா வாழ்க்கையில உயர்வு கண்டிப்பாக உண்டு. இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது மத்திய செவ்வாய், இதான் ராகு மேடுன்னு சொல்றோம். இந்த உள்ளங்கை தான் ராகு. இந்த ராகு மேடு ஒரு சில பேருக்கு உயர்வா இருக்கும், கையில பள்ளமே இருக்காது. அந்த மாதிரி பள்ளம் இல்லாமல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பள்ளம் இல்லாமல் கை இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவார்கள், நூறு சதவீதம் உறுதி. எப்ப சார் உயர்வாங்க? திருமணம் ஆன பிறகு, மாங்கல்யம் முடித்த பிறகு மங்களம் உண்டாகும் அப்படிங்கிறதான் ஒரு இதனுடைய ஃபார்முலா. இப்ப கையில இந்த மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது மத்திய செவ்வாய், செவ்வாய் சமவெளி, ராகு மேடுன்னு சொல்றோம். இப்ப இதுல ஒவ்வொரு மேடும் ஒரு ஒரு வேலையை செய்யுது. இப்ப இந்த மேல் செவ்வாய் இருக்கு இல்லையா, இந்த மேல் செவ்வாய் சேவை சார்ந்த துறை துறையில் சாதிப்பவர்களுக்கு இந்த மேல் செவ்வாய் உயர்வா இருக்கும். அதாவது இராணுவம், போலீஸ், புலனாய்வு பிரிவு, மக்களை காப்பாற்றக்கூடிய தொண்டுள்ளம் கொண்டவர்கள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நீதி, நேர்மை, இதுக்கெல்லாம் புகழ் புகழ் பெற்றவர் செவ்வாய் தான். செவ்வாய் வீரம் வேண்டும், காதலிக்க வீரம் வேண்டும் நெஞ்சிலே அப்படின்னாங்க. இப்போ எல்லாத்துக்குமே வீரம் தான் சார் வாழ்க்கையில முக்கியம். வீரம் இருந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறுவார்கள். எல்லாத்துக்குமே ஏ டு ஜெட்டு வீரம் வேணும். வீரம் இல்லைன்னா கோழையா இருந்தால் அவனால வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியாது. செவ்வாய் தான் அந்த வீரத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த சுக்கிரமேடு ஆயில் ரேகை அப்படி சுத்தி வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல சுக்கிரமேட்டுக்கு பக்கத்துல இருக்கிறது கீழ் செவ்வாய். இந்த கீழ் செவ்வாய் உயர்வா யாருக்கு இருக்குதோ அவங்கள் ஆண்மை நிறைந்தவர்கள், வீரம் நிறைந்தவர்கள், விவேகம் உள்ளவர்கள், வாழ்க்கையை இல்லற வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கீழ் செவ்வாய் நல்லா இருக்கணும். இந்த கீழ் செவ்வாய் நல்லா இருந்தா ஆண்மை உள்ளவர்கள். இங்க இது பெண்மை, சுக்கிரன் பெண்மை, செவ்வாய் ஆண்மை. ஆண்மையும் பெண்மையும் நன்றாக இருந்தால் குடும்பம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இங்க முக்கியமா இங்க ஆண்மை சார். இந்த செவ்வாய்னா ஆண்மை சார், இந்த சுக்கிரன்னா பெண்மை. ரெண்டு மேடு நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில இல்லறத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. இதுதான் உண்மை. இப்ப இந்த மேல் செவ்வாய் இருந்த உயர்வா இருந்ததுன்னா நில ஜமீன்தார்கள், நிலவளம் நிறைய வச்சிருக்கவங்க, விவசாயம் பெருசா பண்றவங்க, அதே மாதிரி இராணுவம், போலீஸு, சீருடை பணியாளர்கள், மருத்துவர்கள், இந்த மாதிரி சேவை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மேல் செவ்வாய் அதிகமாக இருக்கும். இந்த செவ்வாய் மேல் செவ்வாயில முக்கோணமோ சதுரமோ இருந்துருச்சுன்னா சேவை சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு கேடயம் கிடைக்கிறதுக்கு, ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கு பொறுப்புள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த செவ்வாய் சமவெளியில எங்க சதுரம் கண்டாலும், கையில் சதுரம் கண்டால் நிலம் அதிகமாக இருக்கும், வீட்டு மனை அதிகமாக இருக்கும், பெரிய வீடு இருக்கும், பெரிய மால் இருக்கும், பெரிய ஃபேக்ட்ரி இருக்கும். இது எல்லாம் இருந்ததுன்னா தான் கையில சதுரமே வரும். கையில சதுரம் இருந்தா எங்கு இருந்தாலும் கையில் சதுர அமைப்பு, சதுர அமைப்பு பாருங்க, சதுரம் எங்கு கண்டாலும், இப்படி செவ்வகமா இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ சதுரம் உங்க கையில இருந்தாக கண்டிப்பா நிலவளம், சொத்து பத்து, வீடு, வண்டி, வாகனம், வசதி எல்லாமே இருக்கும். ஒரு பேருக்கு நிறைய பண்ணை வீடு இருக்கும், ஒரு சில பேருக்கு பெரிய மால்ஸு, தேட்டர்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங் இருந்தாலும் கையில் அது வரும். இந்த மாதிரி ச கையில் எந்த இடத்துல இருந்தாலும், முக்கோணம் இருந்தாலும் சதுரம் இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். மேல் செவ்வாய் சேவை சார்ந்த துறையில் வெற்றி பெறுபவர்களுக்கு மேல் செவ்வாய் நல்லா இருக்கும். மத்திய செவ்வாய் இருக்குல்ல, அந்த ராகு மேடு, அந்த ராகு மேடு கண்டிப்பாக உயர்வாக இருந்ததுன்னா உள்ளங்கையில பள்ளம் இருக்காது சார். அந்த மாதிரி இருந்ததுன்னா திருமணம் ஆன பிறகு கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தே தீருவார்கள். அது எப்படிங்கிறது அது இன்னொரு சொல்றேன். இப்ப இந்த கீழ் செவ்வாய் இருக்கு இல்லையா, இந்த கீழ் செவ்வாய் வந்து உயர்வா இருந்தால் ஆண்மை பொருந்தியவர்கள், வீரம் பொருந்தியவர்கள், சண்டை சச்சரவு, கோபம், இதெல்லாம். இது கோபம், சண்டை சச்சரவு, இது சமாதானம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது வந்து வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவர்கள். ஆக மொத்தம் செவ்வாய் உயர்ந்துருச்சுன்னா எப்படியாவது உயர்ந்துருவாங்க.
ஒருத்தவங்க நல்லவங்களா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க கெட்டவங்க. எந்த கிரகமும் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும் என்பதற்கு இங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆண்மை பொருந்திய செவ்வாய் மேடு. இது வந்து அடக்கம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைந்த செவ்வாய் மேடு. இந்த உள்ளங்கை உயர்வா இருந்துருச்சுன்னா எப்படி வேணாலும் வாழ்க்கையில முயல்வாங்க. ஏன்னா ராகு இல்லையா, ராகு நல்லதும் பண்ணுவாரு, கெட்டதும் பண்ணுவாரு. நல்லது பண்ற கை எப்படி இருக்கும், கெட்டது பை பண்ற கை எப்படி இருக்கும்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நல்லது பண்ற கை சாஃப்டா இருக்கும், செக்க செவேர்னு, கை நீளமா, பெருவிரல் நீளமா, நல்ல ஒரு குறை இல்லாம அழகா இருக்கும், புத்தி ரேகை நீளமா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே கெட்டது, அதாவது கெடுதல் பண்ற கை, சேவை செய்யக்கூடிய சேவை துறையில் உயர்ந்தவர்களுக்கு, விவசாயிகளுக்கு இந்த கை வந்து நல்லா செக்க செவேர்னு இருக்கும், விரல்கள் நீளமா இருக்கும், குறை ஒன்றும் இல்லாத புத்தி ரேகை இருக்கும். அதே தவறாக தவறான அமைப்பு உள்ள செவ்வாய் எப்படி இருக்கும்னா புத்தி ரேகை சின்னதாக இருக்கும், பாதி அளவு தான் இருக்கும், புத்தி வேலை செய்யாது இல்லையா? அப்படிங்கும்போது கை கடினமாக இருக்கும், ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். கை கடினமாக இருக்கும், இந்த மேடு உப்பலாக இருக்கும். கடினமாக கை இருக்கும்போது, இந்த மேடு உப்பலாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதாவது தவறு செய்ய எண்ணம் வரும். அதாவது சுக்கிரனும் அதிகமாக இருக்குது, செவ்வாயும் அதிகமாக இருக்குன்னா கோபம் அதிகமாக வரும். சண்டை, சச்சரவு, திருடுறது, பொய் சொல்கிறது, அதாவது களவு, கற்பழிப்பு, கெடுதல், என்ன சொல்ல முரட்டுத்தனமாக கற்பழிப்பு நடக்கிறாங்கல்ல. ஒருத்தரை லவ் பண்ணுவாங்க, அவங்க ஒத்துக்கலைன்னா தூக்கிட்டு போய் அவங்கள வந்து கெடுக்கிறது இவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி கை இருந்தால் இதெல்லாம் ரேர் அமைப்பு சார். இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரல் கோலி குண்டை வச்சு அமுக்குன மாதிரி இருக்கும், குண்டாக இருக்கும், கட்டையாக இருப்பாங்க, கண்ணு சிவப்பாக இருக்கும், கையும் கட்டையாக இருக்கும், ஒரு மாதிரி கரடு முரடாக கை இருக்கும், கருப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஈடுபடணும்னு நான் சொல்லலை, ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் செவ்வாய் மங்களக்காரகன் அப்படின்னு சொல்றது செவ்வாய். அந்த செவ்வாய் உயர்வா இருந்ததுன்னா வாழ்க்கை கண்டிப்பா உயரும், எப்படி வேணாலும் உயரும், இப்படியும் உயரும், இப்படியும் உயரும், நடுநிலையிலும் இருக்கும். அந்த செவ்வாயில செவ்வாய் மேடு மத்திய செவ்வாய் தான் ராகு. அந்த ராகு மேடு ஒருவருக்கு உயர்வா இருந்து அதுல சதுரம் முக்கோணம் இது மாதிரிலாம் கண்டாக்க அவர்கள் வாழ்க்கையில் திடீர்னு பணக்காரங்க ஆயிடுவாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமா இருப்பாங்க, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில பெரிய நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில ஹை போஸ்ட் ஹை லெவலுக்கு வர்றதுக்கு திடீர் வளர்ச்சி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம கையை பாருங்க, இந்த மேல் செவ்வாய் அதிகமாக இருந்தால் சேவை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவார்கள். சீருடை பணியாளர்கள், மருத்துவர்கள், மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய, மக்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய சேவை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மேல் செவ்வாய் அதிகமாக இருக்கும். சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவர்களும் இவர்களே. இந்த கீழ் செவ்வாய் உயர்வா இருந்ததுன்னா ஆண்மை அதிகமாக இருக்கும். அதாவது இல்லறத்தில் சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கையில சதுரம் எங்கிருந்தாலும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த உள்ளங்கை மேடா இருந்ததுன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த உள்ளங்கை இந்த செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி ஒரு ரேகை போய் இப்படி வெட்டும் சார்.
இப்படி போய் வெட்டுச்சுன்னா இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சூரிய ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த எந்த ஒன்றும் இல்லை, இந்த மேல் செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை வருது சார். எத்தனை ரேகை வருதோ இந்த இந்த உள் இந்த பக்கம் இருந்து வரும், இந்த பக்கம் இருந்து வரும். இப்படி வரும்பொழுது அந்த லாஸ்ட்ல இருந்து வரும், இந்த லாஸ்ட்ல இருந்து வரும். எத்தனை ரேகைகள் வருகிறதோ அத்தனை எதிரிகள் உங்களுக்கு இருக்கிறார்கள். அவங்க மூலமா உங்களுக்கு கெடுதல் வரப்போகுதுன்னு அர்த்தம். கிராசிங் கோடு, அதுதான் கையில கிராசிங் இருந்தால் கஷ்டம்னு சொல்லுவோம், சரிங்களா? ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதில் எத்தனை கோடு வருதோ அத்தனை இடைஞ்சல்கள் உங்களுக்கு வரும். யாரால வரும்? அதாவது உங்களுடைய தொழில் எதிரியாக, ஆணாக இருந்தால் பெண்ணாக கூட இருக்கலாம், பெண்ணாக இருந்தால் ஆணாகவும் இருக்கலாம், ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண், யார் வேணாலும் இருக்கலாம் சார். சப்போஸ் எதிரிகள் உங்களுக்கு இந்த ரேகை வந்து சவாமீட்டர் ரேகை வந்து இந்த சூரிய ரேகையை வெட்டினா உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும், வெற்றி பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும். அதே மாதிரி விதி ரேகையை வெட்டுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம், துன்பம், துயரம் ஏற்படும். புத்தி ரேகையை வெட்டுச்சுன்னா மனம் பாதிக்கப்படும். ஆயுள் ரேகையை வெட்டுச்சுன்னா உடல் நலம் பாதிக்கப்படும். இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த சண்டை சச்சரவு இதெல்லாமே செ செவ்வாயுடைய வேலை தான். அதே மாதிரி சமாதானம் செய்யக்கூடியவர்களும் செவ்வாயுடைய தான். அந்த உள்ளங்கை உயர்வாக இருந்ததுன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஆண் பெண் இருவருக்குமே பொதுவான கருத்து, உள்ளங்கை உயர்வாக கூலி இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் திருமணத்துக்கு அப்புறம் உயர்ந்த நிலைக்கு நல்ல செல்வ பெருக்கோடு இருப்பார்கள். இப்படி பணம் சம்பாதிக்கிறாங்களா அப்படி பணம் சம்பாதிக்கிறாங்களா அது வேற விஷயம். ஒரு சில பேர் இப்படியும் பணம் சம்பாதிப்பாங்க, அப்படியும் சம்பாதிப்பாங்க, நேர்மையாகவும் சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி எப்படி சம்பாதிச்சாலும் இந்த உள்ளங்கை உயர்வாக இருக்கணும். கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஹார்டாக இருக்குதா, மென்மையாக இருக்குதா, புத்தி ரேகை எப்படி இருக்குது, மற்ற ரேகைகள் எப்படி இருக்குது. மற்ற ரேகைகள் நல்லா இருந்து செவ்வாய் நல்லா இருந்தா கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு சிறந்து வாழக்கூடிய, திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.